வல்வெட்டித்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸ் வந்து 3D பட்டங்கள் கட்டுறது. தொழில்நுட்பங்களும் இருக்கணும். தொடக்கத்துல பாத்தீங்கன்னா பட்டப்போட்டியில தொழில்நுட்பங்கள் அவ்வளவு வந்து பயன்படுத்தவே இல்லை.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல வல்வெட்டித்துறையில நான் நிக்கிறேன். இன்னைக்கு 15ஆம் தேதி ஜனவரி மாதம் பொங்கல். இன்னைக்கு நான் வந்திருக்க ரீசன் பட்ட திருவிழா, பட்ட போட்டி நடக்கும். ரகரகமான பட்டங்கள் எல்லாம் இங்க பறக்க விடுவாங்க. ஓகே, வெளிக்கிட்டாச்சு, பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு பக்கம் தான் 3 கிலோமீட்டர் தூரத்துல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிராவல் பண்ணா என்ன, காலைல தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்கும்போது கொஞ்சம் களைக்குது, சும்மாவே களைக்குது, வயசாயிடுச்சுல. ஸோ இது ஒரு கடற்கரையில தான், உதயசூரியன் கடற்கரையா நான் கேள்விப்பட்டேன். உதயசூரியன் கடற்கரையில தான் ஒவ்வொரு வருஷமுமே இந்த பட்ட திருவிழா நடக்குது. உதயசூரியன் கடற்கரை போற வழியில எல்லா பட்டத்தையுமே வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க, அதாவது பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, வித்தியாச வித்தியாசமான பட்டங்களா இருக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி எல்லாம் பட்டம் இருக்கும். இந்த பட்டங்கள் வந்து இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. டெக்னாலஜின்னா இப்ப பயங்கரமான அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லாட்டியுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு உதாரணத்துக்கு வானத்துல இருந்து சாகசங்க காட்டுற மாதிரி தான். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எனக்கு உடனே இப்பவே பறக்க விடுங்கய்யா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த ஸ்கோர் போடுறது எப்படின்னா சும்மா சாதாரணமா பார்த்தெல்லாம் ஸ்கோர் போட மாட்டாங்க. பார்த்து இந்த பட்டம் வானத்துல போய் என்ன செய்ய போகுது அப்படின்னு அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பிளனேஷனை கேட்ட பிறகுதான் ஓகே இவ்வளோ டெக்னாலஜி இவ்வளோ விஷயத்த கொண்டு வர போறாங்கன்றதுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்கோரே போறாங்க. அது வந்த உடனே பார்த்தா இங்க ஒரு பட்டம், ஒரு வித்தியாசமான ஒரு பட்டமா இருக்குது. அதான் உடனே இவரை பிடிச்சி என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி பட்டம் அப்படின்னு விஷயத்தை கேட்கலான்னு வந்துட்டோம். ஹாய் ஹாய் ஹாய், இங்க இங்க இங்க.
Hi bro. Hi hi bro.
சரி, உங்களோட பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணன்.
இது எத்தனாவது வருஷமா நீங்க பட்டப்பட்டியில பார்ட்டிசிபேட் பண்றீங்க?
ஆரம்ப காலத்தில் 2011ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. அப்பையிலிருந்து இப்போ மட்டும் பட்டப்போட்டி பிரம்மாண்டமாக தான் நடக்குது. இப்போ இன்டர்நேஷ்னல் பட்டப்போட்டியாக கொண்டு வந்தது 2 வருஷம் ஆயிட்டு. அதுக்கு பிறகு இப்போ எல்லாம் இந்த டெக்னாலஜி தான் பார்க்குறாங்க பட்டங்களில். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் பட்டங்களை தயாரி கட்டும்போது ஃபுல்லாக டெக்னாலஜி எல்லாம் பார்த்து யோசிச்சு எல்லாம் செய்கிறோம் நாங்கள். இது என்னென்னா வண்ணத்து பூச்சியும் வாழ்க்கை வட்டம் ஏற்றும்போது மசுக்குட்டியாக இருக்கும். பிறகு உள்ள நூலெல்லாம் கட்டியிருப்போம், டிங்கர் செட்டப் மாதிரி. அதுலேருந்து சைடில் அந்த மசுக்குட்டி இந்த சைட் முடியல் அது ஃபுல்லாக ரிமூவ் ஆகி மேல் விழும்.
ஓ ஓ
கீழே விழுந்த பிறகு செகண்டாக கூட்டுப்புழு வந்து அப்படியே ஸ்டில்லாக கொஞ்சம் நேரம் காட்டுவோம். காட்டி போட்டு இன்னொரு நூலால் தட்டி விட வால் பகுதி இருக்குல்ல, இது விரிஞ்சு 5 அடிக்கு கீழே வரும். இது வந்து 10 அடி 15 அடி மொத்தம்.
ஓகே
பிறகு அது வண்ணத்து பூச்சி ஒரு மாறும்.
ஓகே. ஸோ ஒரு வானத்து பூச்சின்ற வாழ்க்கை வட்டத்தை வானத்துல காட்ட போறீங்க.
ஓகே, நாங்க இன்னொரு பட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த பட்டத்தின் உரிமையாளர் வந்து இவர் தான். ஸோ உங்களோட பேர் என்ன?
என்ன பேர் வந்து வெற்றி வடிவேல் ராஜேந்திரன்.
ஸோ இந்த பட்டம் வந்து ரொம்ப மிக பிரம்மாண்டமா இருக்கு. என்னத்தை இதை வந்து ரிப்ரசன்ட் பண்ண போகுது?
இது வந்து கடல்ல வாழ்ற ஒரு கடல் சேவல் மீன். இது வந்து கடல்ல அழகா இருக்கும். ஆனா அழகா இருக்கிறதுக்கு ஏற்ற இது ஆபத்தான ஒரு மீன் என்றா விஷ முள்ளோட சேர்ந்த ஒரு மீன். பார்க்க அழகா இருக்குன்னு மற்ற ஜந்துகள் கிட்ட போய்க்கல உள்ளால குத்தி கொலை செய்து அதே நேரம் வேட்டையாடி.
ஸோ இந்த வானத்துல பறக்கும்போது என்ன மாதிரி நாங்க இதை எதிர்பார்க்கலாம்?
வாயிலிருந்து வால் வேற 30 அடி நீளம். கடல்ல வந்து இது நீந்துற மாதிரி நாங்கள் பட்டத்தை ஏத்தினோடனே அது ஏறி ஆகாயத்துல நீந்தி கொண்டு இருக்கும். அந்த நேரத்துல அந்த மேல பார்த்தா தெரியும், இந்த மேல இந்த பட்டத்தில இருந்து அது தானா விடுபட்டு போய் ஆகாயத்துல அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட குட்டிகள் இது போடும். அந்த குட்டி வந்து ஆகாயத்துல கடல்ல நீந்து மாப்பிள்ள நீந்தி கொண்டு அம்மாவோடய தொடர்ந்து அது வந்து கொண்டு
கடலுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்த நீங்க வானத்துல நிகழ்த்தி காட்ட போறீங்க.
வானத்துல காட்ட போறோம்.
வணக்கம். நாங்க வந்து இதை வந்து வெல்வெட்டெக்குன்ற ஒரு குரூப் வந்து குரூப்பா தான் சேர்ந்து கட்டுறாங்க. வருஷம் வருஷம் நாங்க கட்டுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வானத்துல ஒரு வண்ணமயமான கல் உண்டு, சிப்பி திறக்கிற மாதிரி திறக்கும், ரெண்டா திறந்து அதுக்குள்ளே இருந்து வந்து பாத்தீங்கன்னா 12 ரத்தின கல்கள் வெளியில வரும். மொத்தமா 14 பட்டமா மாறும்.
ஸோ
ரத்தின கல் வந்து சிதற மாதிரி.
இந்த ஐடியாவை யாரு கொண்டு வந்தது?
ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. இந்த தம்பி வந்து கனடால இருக்கார், அவரும் அங்கே இருந்து வந்து ஐடியால எல்லாம் சொல்லுவார். இந்த தம்பி நான் கொடுக்குற ஐடியாவின் படி அவங்க வந்து பட்டம் கட்டி கொண்டிருப்பாங்க. எனக்கு நேரம் இல்லை, அதனால தம்பி தான் கூடுதல் ஐடியா கொடுப்பாரு. பிரச்சனை என்னன்னா இந்த பட்டங்க இங்க வந்து பட்ட கலைஞர்கள் கட்டுறது வந்து மழை, காத்து, புயல் இதுகளால வேலால வந்து கட்ட முடியாது. ஒன்றில் ஏத்தேக்கில் உடைஞ்சிரும், இல்லாட்டி கொண்டு போயக்குள்ள உடைஞ்சிரும். அந்த சவால்களை இங்க எதிர்கொள்ளுவினம். 80 பட்டம் ஏதோ சொன்னதாகும். இப்ப வந்திருக்கிற பட்டங்கள் 80 பட்டங்கள் வந்ததோ என்னவோ தெரியாது. என்ன கணக்க பட்டங்கள் இல்லாம போயிருக்கலாம். valvettiththurai யில வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸ் வந்து 3D பட்டங்கள் கட்டுறதா. தொழில்நுட்பங்களும் இருக்கணும். தொடக்கத்துல பாத்தீங்கன்னா பட்டப்போட்டியில தொழில்நுட்பங்கள் அவ்வளவு வந்து பயன்படுத்தவே இல்லை. ஏத்த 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 வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து தொழில்நுட்பங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஐடியா, ஒவ்வொரு ஐடியாஸ் வந்த ஐடியாஸை வச்சு இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து பட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தொழில்நுட்பம் கூடின பட்டங்களா தான் இருக்கும். காத்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு என்றாலும் இந்த காத்து முடிஞ்ச அளவுக்கு ஏத்தித்தான் ஆகணும். நாங்க
ஸோ இந்த பட்டத்தை சேர்க்க உங்களுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்?
செலவை பார்த்து நாங்க பட்டம் கட்டுறதில்ல. வட்டம் வந்து என்னன்னா மக்களை போய் சென்றடையணும், மக்கள் வந்து பார்த்து மகிழணும் என்ற ஒரு நோக்கத்தோட நாங்க பட்டம் கட்டுறது. பரிசு வந்து ரெண்டாம் பட்சம், எங்களோட செலவு வந்தாலே போதுமன்ற ஒரு நோக்கோட தான் நாங்க கட்டுறது. கலைஞனுக்கு கைதட்டலாம், அதாவது அவனுக்கு கிடைக்கிற அந்த ஒரு கைதட்டெல்லாம் அவனுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று சொல்லுவாங்க, அவங்க மனம் மகிழும் என்றுவாங்க. அதே மாதிரி நாங்க எங்களை பட்டத்தை பார்த்து கைதட்டி சத்தம் போட்டு கூச்சல் அடிச்சாலே அந்த அந்த ஒரு இது எங்களுக்கு அந்த மூமெண்டே எங்களுக்கு போதும். செலவுன்னு பார்த்து கட்டன்னு பார்த்தா இங்க யாருமே பட்டம் கட்ட மாட்டாங்க. ஏன்னா செலவு கூடத்தான் முடியும்.
இது சாதாரண ஒரு காத்துக்கெல்லாம் ஏறுற பட்டம் எல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் பயங்கர பிரம்மாண்டமா இருக்கிற பட்டங்கள். ஸோ கண்டிப்பா இது கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸான ஒரு காத்து தேவை. அப்பதான் இது வானத்துல ஏறி பிளான் பண்ண மாதிரி பட்டம் பறக்கும். ஸோ அதனால காத்து பத்தாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. காத்து பத்தாதபடியா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பட்டம் பறக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த முறை தான் பட்ட போட்டியை நேர்ல பார்க்க வந்திருக்கேன். நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன். வீடியோஸ்ல பார்க்கறதுல பார்க்க நேர்ல இவ்வளவு விஷயங்களை கேட்கும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. முடிஞ்சா இன்னும் நிறைய பேரோட பேசுவோம். அதுக்கப்புறம் பட்டம் எப்படி பறக்குதுன்றதையும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டுறேன்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன?
ஓ, என் பேர் கோபிநாத்.
என்ன பட்டம் இது? என்ன செய்ய போகுது?
வீதிகளில் வந்து கணக்கு விபத்து நடக்குது. அதனால நாங்கள் வந்து டிப்பர் வாகனம் தான் இதுக்கு வந்து நாங்கள் பேரை வந்து வச்சிருக்கிறோம் ரமணின் நண்பன் சொல்லி. குடிபோதையாலையும் போன் பேசிக்கொண்டும் சிகரெட் குடிச்சு கொண்டும் இதன்றதால நாங்கள் வந்து விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அவங்களுக்கு வந்து ரூல்ஸ் கிடையாது. டிப்பர்ன்றபடியே இதுக்குரிய இதுகளும் செய்யும். போன் அடிக்கக்கூடிய மாதிரி, இன்ஜின் சத்தம் வரக்கூடிய மாதிரி, உள்ளுக்குள்ள இருக்க கல்லுகளை வந்து கொட்டக்கூடிய மாதிரி, ஏறினோன்னு வந்து கல்லுகள் வந்து விழும்.
கீழே
மேலே ஏறினா அப்புறம் இவ்வளவு நடக்கும். எல்லாமே வந்து காற்றின் மூலமாக தான். மனித செயற்பாடு ஒன்றுமே இல்லை.
மூலம்
நாங்கள் வந்து பட்டத்தை ஏற்றி வச்சு கொள்ற மட்டும்தான் எங்களோட வேலை.
அந்த என்ஜின் சவுண்ட் எப்படி நீங்க கொண்டு வருவீங்க?
இன்ஜின் சவுண்ட் வந்து அதில் வந்து ஃபேன் செய்து வச்சுருக்கோம். அதை அதில் வந்து ஒரு இதில் இதண்டி வச்சு இது கட்டியிருக்கோம். அப்போ அந்த அதில் வந்து இன்ஜின் சவுண்ட் ஒன்று வரும். 30% தான் நாங்கள் வந்து ரயில் பார்த்துருக்கோம்னு சொன்னால் மழை காற்று இதால் இன்றைக்கும் வந்து பாருங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 30 வீதமான காற்று தான் இருக்குது.
மழை, ஓ காத்தே இல்லை, குறைவா இருக்கு. இருக்கோ
அதனால இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இதாக கிடக்கு, இப்போ ஏறுமோ ஏறாதோ ஏன்னு சொன்னால் எவ்வளோ பின்னக்கட்டு இருக்காங்க.
மினக்கட்டு
கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு 2 மாதத்துக்கிட்ட மினக்கட்டு. அதுக்கான பலன் கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா காற்று மூலமா இது ஃபுல் டைம் செய்தது. இரவு பகலாக தான் இதுன்றது.
ஏதாப்பா
பகல்லையும் இந்த பட்டங்கள்லாம் வெளியில கொண்டு வரவே இல்லாது. ஏன்னா அவ்வளோ பெருசு, ரோட்டை மறைச்சு தான் கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
இப்போ அதனால இரவு 12 மணி 1 மணி 2 மணிக்கெல்லாம் வந்து அந்த பட்டத்தில் ஏற்றி இங்கே தான் வந்து ஏற்றிருக்கோம்.
கூகுள் மேப்
இந்த
கதை சொல் பெயரை தாங்கிய பட்டம் இதோ. செயற்பாடு போக்குவரத்து பிரச்சனைகளை டெலிவரி செய்யப்படுகின்றது. டெலிவரி சர்வீஸ்
சித்திரமாய் பல பட்டம் ஏறி வரும் எங்கள் பட்டம், எகிரி வரும் இளைஞர் கூட்டம்.
நிகழ்வுகளுக்கு
மனங்கள்
கும்மந்தரை
valvettithurai
என்று வான்வெளியில்
ஒளி அறிவிலாய் valvettithurai தமிழ் ஒளி
மோட்டார் பறந்து கொண்டிருக்கும் போது அது இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று பட்ட வல்லுநர் இங்கே தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம். அவர்கள் அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது.
இருக்கின்றார். ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
கடமை. ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது. 18 அடி நீளமுடைய வண்ணத்து பூச்சியாக மாறும் என்று அதனைத் தொடர்ந்து அது
நின்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஆசனத்தை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பின்பும் ஏறும் என்று பட்ட வல்லுநர்
இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். பட்ட வல்லுநர் ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன. அங்கே மிகச் சிறப்பாக அற்புதமாக இந்த பட்டத்தை
விழுத்துவதற்காக
சூட்டியிருக்கின்றார். B2 விமானம்
என்றவாறு பெறுகின்ற நிலைகளின் அடிப்படையில் ஏறத்தாழ
மின் தட்டு
வருகவென விழா குழுவின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி.
மேத்யூ டக்வர்த் அவர்களுக்கு 30 வான்வெளியில் செல்வி குருபரன் அக்ஷரா கௌரவத்தை குறித்த மாணவி உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக அமரர்
நிகழ்வுகளினுடைய கௌரவ விருந்தினர் yarlppanam அழைக்கின்றோம்.
இதோ இலக்கம் 36 விசித்திர விலங்கு என்று பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை செல்வி செல்வி தினேஷ்.
செல்வி சுதர்சன் ஷமிதா யாழ்.
பாயும் சேயும் என்னும் கருப்பொருளில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது கடலில் எப்படி தனது குட்டியை தோற்றுவிக்குமோ அதேபோல் வானில் தனது குட்டி திருக்கையினை தோற்றுவிக்கும் இந்த தொழிற்பாடானது காற்றின் சக்தியின் மூலம் நடைபெறுகின்றது.
கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது.
தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்த்துக் கொண்டிருக்கும் கிளிக்குஞ்சு பட்டம் பறந்து கொண்டிருக்கின்றது. மரக்குற்றி ஒன்று பறந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரக்குற்றிக்குள் உள்ள பொத்திலிருந்து
புஷ்பம் அவர்களை அரங்கிற்கு அண்மையாக அழைக்கின்றோம்.
இலக்கம் 41 மொடோன் கார்
வருகை தருமாறு அழைக்கின்றோம்.
காணிகள் கௌரவ எங்களுடைய விழா குழுவின் சார்பாக மனமார்ந்து
இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும்.
நாங்கள் மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.
இலக்கம் 45 யமனின் நண்பன் என இந்த பட்டத்துக்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள்.
இலக்கம் 47.
பார்க்க இருக்கின்றீர்கள். ஒரு முட்டையும் இட இருக்கின்றது. அது இட்ட பின்பு சிறிது நேரம் கழித்து அது சிறிய அக்சலேட்டின் உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. வள்ளுவர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள். இந்த செயற்பாடுகளை நிகழ்த்துகின்றதா என்று
அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதே போன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும்.
அந்த வல்லுநர் சொன்னதை போன்று ஒரு முட்டை இன்னும் ஒரு
விண்வெளியில் ஏலியன் விமானம் நிகழ்த்தும் மர்ம தாக்குதலின் போது இரு சூழல் இறக்கைகள் செயற்படத் தொடங்குவதோடு குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பட்ட இலக்கம் 44, பயணிகளை காப்பாற்றும் விமானம்.
திடலிலே காண பார்வையாளர் பகுதிக்கு சென்று திடலிலே அங்கே நின்று கொண்டிருக்கின்ற சிறார்கள் அந்த இடத்திலிருந்து விலகி பார்வையாளர் பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திரு செல்லா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் உங்கள் மருமக்களை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இலக்கம் 53 ராணுவ பீரங்கி ஏற்றி செல்லும் வாகனம்.
அவ்வாறான சிறுவர்கள் உடனடியாக எமது மேடைக்கு அருகே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
கடற்சேவல் மீன் இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
போடப்பட்டிருக்கின்ற தடைகளை தாண்டி பார்வையாளர்கள் வருகை தர வேண்டாம் என்று அமைப்பாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
கோவில் பகுதியில் பட்டங்களை பாதுகாப்பதற்காக இடையூறு செய்யாது பார்வையாளர்கள்
ஏற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு ராணுவ வீரர்களான இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரே ஒரு நூலில் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்னைக்கு வந்து அடுத்த நாள். ஸோ அடுத்த நாள் வந்து நாங்க இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். பட்ட போட்டி முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துட்டு, ஸோ இந்த ரிசல்ட்ல இந்த பட்ட போட்டியில முதலாவதும் பிளேஸ் எடுத்த ஒரு நபர்கிட்ட எடுத்தான் வரேன். முதல்ல பட்டம் ரெடி ஆகும் போது பேசலாம்னு பார்த்தேன். பட் இருந்தாலுமே அது கொஞ்சம் சத்தம் பாட்டு பின்னாடி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால எங்களால் பேச முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அவங்க இன்னைக்கு, அதாவது பட்ட போட்டி முடிஞ்ச அடுத்த நாள் எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ தாரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் நான் வந்திருக்கோம். இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்த அந்த பட்டத்தை ரெடி பண்ணவங்களோட வீட்டு தான் வந்திருக்கோம். இங்க தான் நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்த அந்த பட்டம் இருக்கு. ஸோ நீங்க தான்.
நாங்க தான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வந்தாங்க மைக்கு. நேத்து இருந்த உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஏன்னா நேத்து வந்து எங்களால இன்டர்வியூ எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், என்ன பின்னாடி பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்க கொடுக்கறதுக்கு ரொம்ப ரெடியா இருந்தீங்க.
அதானே.
பட் இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு ஒரு வேற மைண்ட் செட் இருக்கும்.
ம் ம் அதான்.
பட் நான் இப்ப கேட்கறது வந்து நேத்து ஒரு மைண்ட் செட்டோட இருந்திருப்பீங்க தானே?
நேற்று பட்டம் ஏத்தாக்கு முன்னுக்கு டக் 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 டக்குன்னு டென்ஷனாக இருந்தது.
டென்ஷனாக இருந்துச்சு.
டென்ஷனா இருந்துச்சு
மண்டே ஒரு இதாக தான் இருந்தது. எங்களுக்கு தெரியும் பட்டம் வேறுமுட்டு தெரியும்.
தெரியும்.
ஆனால் காற்று இதில் நாங்கள் யோசிக்கலாதானே, சில சமயம் கூடும் குறையும்.
ம்
அதான் நாங்கள் ஜோசியம் பண்ணதான் காற்று எங்களுக்கு சாதகமாக இருந்தது.
ம்
அதனால எங்களை பட்டம் வெற்றிகரமாக நின்றது. இதான் எங்களோட பட்டம். அக்சலேட்டர் என்று சொல்லுவாங்க. இது ஒரு சலமண்டர் இனத்தை சேர்ந்தது.
ம்
உண்மையாக ஒரு வாழக்கூடிய ஒரு உயிரினம். இது அந்த மெக்சிகோ பகுதியில் வாழக்கூடியது. தரையிலையும் நீரிலையும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இது இந்த உண்மையான தொழிற்பாடு என்னென்றால் கால்கள் கைகள் இந்த உணர்வு கொம்புகள் வெட்டப்பட்டாலும் அது தானாகவே வளரக்கூடிய ஒன்று. ஒரு அழிந்து கொண்டு வரபடியே இதை நாங்கள் ஒரு கருத்துல கொண்டு காட்டினாங்க. ஒரு வித்தியாசமாக புதுசாக இருக்கணும் ஒரு காட்டினது. இது இந்த மெயின் என்னன்னா இது ஒரு உருவத்தை கொண்டு வரபடியால் அது பட்டம் ஏற வைக்கிறது கொண்ட ஒரு கஷ்டம்.
ம் ம்
அதுக்கு ஒரு எனக்கு மினக்கட்டு காட்டினாங்க. ஏத்தின விட பெயிண்ட் அடிச்சு இதுகள் பார்க்க எங்களுக்கு வேற லெவலில் இருந்தது.
ஆ ஆ
பட்டம் ஏத்தி எல்லாம் ஓகேன்ற உடனே நான் அதில் பூ அடிச்சு எல்லாருக்கும் இது பண்ணிட்டேன்.
ஆ எஸ்.
தெரிஞ்சிட்டு அதோடய தெரிஞ்சிட்டுது நாங்கள் தானுண்டு. 4 நாள் நித்திர ஒளியில இன்றைக்கு நான் ஒழும்பைகள் ஒரு 9 மணி வரும் அப்படிதான் எழுப்பினா நான் பார்க்க 12 மணி. நல்ல ஒரு நித்திரை, நல்ல ஒரு இது.
இது எத்தனாவது தடவை நீங்க இதுல பார்ட்டிசிபேட் பண்றீங்க?
4 வருஷம்.
ஸோ இந்த வருஷம் தான் நீங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்துருக்கீங்களா இல்லாட்டி இதுக்கு முதல்ல எடுத்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னுக்கு 2023 ராவணாசன் ஒரு பட்டம் கட்டினாங்க.
ஆ
அது இனிலே என்று பயங்கர இது கொடுத்த மினக்காடு அதை கொடுத்த நாங்கள் கை கொடுக்க இல்லை.
ஆ
அடுத்த வருஷம் மன சோர்வுலேயே அடுத்த வருஷம் கட்டே இல்லை. அதுக்கு அடுத்த வருஷம் கட்டினாங்க. அது நார்மலாக கொஞ்சம் வேலையில் இருந்தபடியே அது நார்மலாக கட்டினாங்க. அது ஒரு 7வது பிரைஸ் கிடைச்சது.
ஓகே ஓகே. ஸோ இந்த வருஷம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்துட்டீங்க. ஸோ இதை வச்சுட்டு அடுத்த வருஷம் எப்படியான பட்டம் இப்பவே பிளான் பண்ண தொடங்கிட்டீங்களா என்ன மாதிரி?
இப்போ இன்னும் பிளான் பண்ண இல்லை. இன்னும் எங்களுக்கு இது ஏற்றினபடியே அடுத்த வருஷங்கள் எல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஒரு ஒரு வருஷம் நாங்கள் வர வர எங்கள் இந்த நாலேஜும் கூடுறபடியால் இன்னும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓகே எஸ்.
வித்தியாசம் வித்தியாசமாக கொண்டு வருவோம்.
சரி ஓகே. அப்ப அப்படி அடுத்தவங்கள்ட்டையும் கொஞ்சம் பேர் கேட்போமா?
என்னன்னு சொல்றது, இப்போ இந்த பட்டம் ஏத்துறதுக்கு முதல் நாள் 2-3 நாள் எங்களுக்கு நித்திரை இல்லை. ஏன்டா இந்த பட்டம் வந்து ஏறுமோ இல்லையோ, காத்தெல்லாம் இதாக இருந்தது. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் கிடந்தது. அப்போ அதுக்காண்டி தான் இந்த பட்டம் வேறாட்டி கை கொடுக்கலன்னா அடுத்த பட்டம் கட்டினாங்க. இதுக்கு தான் ஃபுல் எஃபெக்டும் போட்டுனாங்க. இதை நம்பி தான் இருந்தாங்க.
ம் ம்
அப்போ காற்று குறையன்றோன்னா பயந்துட்டோம். காலமுறை எல்லாம் காற்று குறைவாக கிடந்தது.
ம் ம்
அப்போ நாங்கள் பயந்துட்டோம், இந்த பட்டம் ஏறுமோ ஏறாத ஒன்று.
ம்
இப்போ எல்லாரும் கேட்டு கேட்டு கொண்டு வர்றாங்க எல்லாம் பட்டம் ஏறுமோ ஏறுமோ அப்ப எல்லாம் பயப்பட ஒழிக்கிட்டோம். ஓகே கஷ்டம்தான் போலன்னு பார்க்க ஓகே வட்டம் ஏறினா ஒண்ணு அங்க வட்டம் நான் தான் ஏத்த போனான்.
ம்
ஏத்தின ஏறும் ஏத்தி கொண்டிருக்கவே ஏறின உடனே வட்டம் ஏத்தி ஏத்தி கொண்டு கத்தி கொண்டிருக்கேன் நான்.
ம்
என்னண்டா இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, தொழில்நுட்பம் அப்படி இப்படி அனுபவம் வந்து சொல்லிட்டாங்க. மற்றபடியில சொல்றதுக்கு என்னண்டா, இப்ப தொழில்நுட்பம் வளர்ந்த உலகத்துல வந்து எவ்வளோ எவ்வளோ கண்டுபிடிக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ இன்வென்ஷன் அதெல்லாம் வருது. இது சும்மா ஒரு காட்டை வச்சு காட்டாலே வச்சு அவங்க செய்யறது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்காங்கன்னு வெளியாக்கள் நினைப்பினோம். இது ஒரு சின்ன விஷயம் தான். ஆனா இதுல வந்து என்ன காட்டால மூலம் தான் எல்லாம் தொழில்நுட்பம் நடக்குது. ஆனா இது வந்து இந்த பட்டம் வந்து ஏறி சரியா அது இடத்துல நிக்கணும்ன்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். இந்த ஒரு ஒரு ஹோலும் அதுக்கேற்ற மாதிரி காற்று வந்து வந்து திருப்பது போகக்கூடிய மாதிரி செட்டப்லாம் செஞ்சிருக்கு. அதோட வந்து ஒரு ஒரு முச்சியிலும் வந்து சொல்ற எஜ்ஜில் வந்து கனெக்ட் பண்றதுக்கு வேற வேற மாத்தி மாத்தி ஒருக்கா நார்மலாக கட்டி ஏற்றினோம்னா அதில் பொறுத்த மாதிரி நிற்காது. அப்போ நாங்கள் ரெண்டு மூணு தடவை ஏற்றி ஏற்றி தான் இந்த முச்சியில சரியா அதுக்கான எஜ்ஜில் வந்து நாங்கள் கொழுவோம்.
ம்
அதோட அந்த காற்று சரியா அந்த ஒரு ஒரு ஹோலுக்குள்ளால போவாட்டி பட்டம் வந்து தளம்பு வலிக்கிட்டு நார்மலான பட்டம் வந்து வாழாவோட வால் இருக்க மாதிரியே பட்டம் அதில் நிற்கும்.
ம் ம்.
இது வந்து வால் இல்லாத ஒரு பட்டம் தான், முப்பரிமாண பட்டம். ஸோ நாங்கள் இதை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு ஒரு கஷ்டப்படணும், அதான் சொல்றாங்க. மற்றபடியில் தொழில்நுட்பம் வந்து காற்றை பயன்படுத்தி செய்யறது ஒரு ஈஸியான வேலை. அது வந்து வளர்ந்து வர்ற தொழில்நுட்பத்தில் ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம்.
ஸோ இப்போ இந்த தொழில்நுட்பம் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணிங்க தானே, அந்த பாட்டில் வெளியில வாரது, அடுத்தது பறக்கிற மாதிரி கட்டணும், சும்மா கட்டினா எல்லாம் பறந்துடாது, ஏதோ ஒரு விஷயம் இருந்தா தானே பறக்கும்.
அதானா?
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க எங்க இந்த நாலேஜை கெயின் பண்றீங்க? யாராச்சும் உங்களுக்கு ஒரு மென்டர் ஒரு ஆள் இருந்தாரா, இல்லாட்டி எங்கேயாச்சும் இன்டர்நெட் மாதிரி பாத்தீங்களா, எங்க மாதிரி பாத்தீங்க?
ஒரு காலகட்டத்துல அனுபவத்துல அதோட எங்களை இது பக்கத்துல வினோண்ணா இருக்கு.
அனுபவம். ஓகே,
வினோண்ணாவோட நான் 2 வருஷம் சும்மா போய் கெல்பு பண்றது வினோண்ணா அந்த ஒரு அனுபவம்.
பண்றது.
இந்த பட்டம் வந்து நாங்கள் ஒரு ஐடியா கொண்டு ஏற்றேக்க முதல்ல ஒரு ஐடியால ஏற்றுவோம். அப்புறம் அந்த பட்டத்தின் செயற்பாடை பார்த்துட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த குட்டி வந்து வெளியில வர்றதுக்கு முதல் கஷ்டமா இருந்தது.
ம்.
அப்போ அந்த கஷ்டத்தை கொஞ்சம் லேசாகிறதுக்கு லாஸ்டிக் போட்டாங்க. திருப்பி வந்து வழுக்கி விழுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, மூங்கில் தடக்கப்பட்டது. பிறகு வந்து அந்த ஸ்மூத்தாக வர்றதுக்கு பைப்பில் கீழே வச்சு அப்படியே ஒவ்வொன்றும் நாங்கள் ஏற்ற ஏற்ற போது ஒரு ஒரு ஐடியா எங்களுக்கு வரும்.
இது பெயிண்ட் பண்ணீங்களா?
இதெல்லாம் பெயின் தான்,
பெயிண்டா பண்ணீங்க? நான் நினைச்சேன் உண்மையான கொடி ஏதோ யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தா
பெயிண்டிங் தான், பெயிண்டிங்.
இந்தியாவும் மாதிரியா? உண்மையான கொடி மாதிரியே இருந்துச்சு எனக்கு மேல கீழே இருந்து பார்க்கும்போது.
இது என்னண்டா மெயினா நாங்கள் கட்டினது இப்போ இயற்கை அனர்த்தம் நடந்ததானே கணக்க உயிர் பலிகள் நடக்கல இந்த இராணுவ வீரர்கள் கணக்கா கஷ்டப்பட்ட இனம், இந்திய இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம்.
ஓ.
அப்போ அவைகளுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக தான் நாங்கள் கட்டினாங்கள். அப்போ வானில போய் சாகசம் காட்டுற மாதிரி. இப்போ இதுக்கு ஒரு தொழில்நுட்பம் கொஞ்சம் கூட, இதுக்கு அந்த படத்தை விட இது கொஞ்சம் தொழில்நுட்பம் கூட.
ம். ஆ ஆ.
sri lanka கொடி, இந்தியா கொடி,
ரெண்டையும் சேர்த்து இணைக்கிறதா எங்களோட பிளான்.
ம் ம்.
பாகிஸ்தான் கொடியும் செய்ய இருந்தாங்க. அப்போ இதுகளில் என்னென்றால் இந்த பிளேனுக்கு இந்த வெயிட் கொஞ்சம் கூடினபடியால் கலட்ட வேண்டிய நிலைமை வந்துடுது.
ஆ.
இந்த வெயிட் கூடினபடியால் இதுவும் இந்தியா sri lanka கொடியும் இந்தியா கொடியும் சத்தியம் அருந்து கீழே விழுந்துட்டால் ஒரு எங்களுக்கு ஒரு மரியாதை, நாட்டுக்கு ஒரு மரியாதை குறைவா இருக்கும்.
மாதிரியா அதுவும் சரி.
நாங்கள் அதை நாங்கள் கட் பண்ண வேண்டிய நாங்கள் மனசு கஷ்டப்பட்டுட்டு தான் இவ்வளவு எல்லாம் இதுக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு கட் பண்ண வேண்டாம், என்ன செய்யற ஒன்றும் செய்ய இல்லாது மரியாதை குறைச்சல் வந்துரும் ஒரே ஒரு காரணத்துக்கு கட் பண்ணாங்க.
சரி, இதுல என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கீங்க, என்ன மாதிரியான இது நடந்துச்சுன்னு விளக்க முடியுமா?
பிளேன், இந்த பிளேன் மேல பறக்கும், கலண்டு பறக்கும். இங்கால ரெண்டு பக்கம் சென்சார் மாதிரி இருக்கு. சென்சார் மாதிரி கீழே இருக்க இது கலண்டு அது நிமிரும். ஒரு கொஞ்ச நேரத்தால இந்த பிளேன்ல இருக்கிற sri lanka கொடி வெளியில வரும். ஓ, பிளேன் ஏறி நிற்கும். ஏறி நின்றா அப்புறம் தான் sri lanka கொடி வெளியில வரும். ஏண்டா ஒரே டைமிங்ல வெளியில வராது, ஏறி நின்றா அப்புறம் தான் வெளியில வரும். அதுக்கு பிறகு இந்த இதுல நாங்கள் பொதியல் இதுகள் வச்சிருக்கிறோம், சாப்பாடு மருத்துவ பொதியல் மாதிரி. இந்த பரசூட்டு இருக்குல்ல, இந்த பரசூட்டு தானே, இந்த பரசூட்ல கீழே இறங்குற மாதிரி.
அதான் பார்த்தேன் விழுந்தது.
இது கொண்டே பட்டத்தை வச்ச உடனே ஒருத்தரும் இது கவனிக்க இல்லை, ஒருத்தரும் இதை நான் மதிக்க இல்லை, மதிக்கிறேன்னு சொல்லி இல்லாத கவனிக்க இல்லை. இந்த பெயிண்ட் இது எங்களுக்கு டைம் இல்லாதபடியா பெயிண்ட்ல நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க இல்லை.
நிறைய மெனக்கட்டுறீங்க, பார்க்கவே தெரியுது பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்கீங்கன்ட்டு. வார்த்தைகள் சொல்ல விரும்புனீங்கன்னா சொல்லலாம். அடுத்த வருஷம் எப்படி வர போறீங்க?
அடுத்த வருஷம் இது சும்மா சாம்பிள் தான், அடுத்த வருஷம் தான் சம்பவமே இருக்கு. அடுத்த வருஷம் பாப்பீங்க நாங்களா இருந்து.
உலகம் முழுதும் ஒலிக்கும் எங்கள் குரல், தோல்வி என்பது நிஜமல்ல நிழல். ஏய், ஏய், மிசைய முறுக்கே.